தூத்துக்குடியில் மாநகர ஜமாத்துல் உலமா சபை சார்பில் இளைஞர்களுக்கான போதை விழிப்புணர்வு கூட்டம், ஏராளமான இஸ்லாமிய இளைஞர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாநகர ஜமாத்துல் உலமா சபை சார்பில் இளைஞர்களுக்கான போதை விழிப்புணர்வு கூட்டம் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி மாநகர ஜமாத்துல் உலமா சபை தலைவர் மும்தாதுல்லாஹ் பாசில் தலைமை தாங்கினார். ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா மரக்காயர், ஜமாத்துல் உலமா சபை மாநில பொருளாளரும் அரசு ஹாஜிமான முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லா வரவேற்று பேசினார். இதில் ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், எஸ் எஸ் அபுபக்கர் சித்திக், சம்சுதீன் யூசுப் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அரபிக் கல்லூரி துணை முதல்வர் அஸ்ரார் அகமது சிறப்புரையாற்றினார். இதில் சென்னை ஜாமியா இஸ்லாமிய அறிவியல் ஆராய்ச்சி கல்வி நிறுவனர் கலீல் அகமது முன்னூதி மதுவால் ஏற்படும் தீமைகள் குறித்து பேசினார். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ஷாகுல் சிராஜுதீன், பொருளாளர் இப்ராஹிம் மூசா, அரபிக் கல்லூரி தலைவர் நவரங் ஷஹாபுதீன், பேராசிரியர்கள் இஸ்மாயில், சையீத் அப்பாஸ், அப்துல் கனி, முஸ்லிம் சமுதாய சங்க தலைவர் ஏ கே மைதீன், முகமது குட்டி, மீராசா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வந்து பரவாயில்லையா ஐட்டத்தெல்லாம் பட்டியல் போடுறீங்க, இதெல்லாம் நாங்க கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. சிலர் சளி மருந்தை ரெண்டு டானிக் வாய் குடிச்சு படுத்துட்டா அதுவும் போதை தான். அதனாலதான் சில வகையான சளி டானிக்குகள் சிறப்புகளை விற்பனை செய்யக்கூடாது என்று மெடிக்கல்களுக்கெல்லாம் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. அப்போ இதையும் தாண்டி இன்னும் சில போதைகள் இருக்கிறது. அதை நாம இன்னைக்கு போதை லிஸ்ட்லயே சேர்க்கறது இல்லை. ஒன்று செல்போன், இன்னொன்று பைக் போதை. பைக்கு கொஞ்சம் ஓட்ட தெரிஞ்சுட்டாலே போதும், கொஞ்சம் ஓட்ட தெரிஞ்சாலே போதும், இந்த பைக்கில் இந்த பசங்க பண்ற அட்ராசிட்டி இருக்கே தாங்கவே முடிய மாட்டேங்குது. ஆஹ் நான் தஞ்சாவூரிலே தராய் தொழுவ வைப்பவன். அங்கெல்லாம் ஜமாத்துல போய் இருபத்தி ஏழாம் கிழமை ஜமாத்துல இருந்து போய், நல்லா கவனிங்க, ஜமாத்துல இருந்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இருபத்தி ஏழாம் கிழமை இன்னைக்கு நாங்க நிம்மதியா தொழுகணும், அதனால இளைஞர்கள் பைக் ஓட்டிக்கிட்டு ரொம்ப அட்ராசிட்டி பண்ணுவாங்க, அட்டகாசம் பண்ணுவாங்க. அப்படி யாராவது செஞ்சா அவங்களுடைய பைக்கையும் அவங்களையும் நீங்க அபகரிச்சிருங்க, அவங்களை அரெஸ்ட் பண்ணிருங்க, அவங்களுடைய பைக்கை நீங்க அபகரிச்சிருங்க, பிடுங்கிக்கங்க என்று சொல்லி யாருங்க வெளியாளுகள்லாம் யாரும் போய் சொல்லல, ஜமாத்து நிர்வாகமே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற நிலை இன்றைய நம் சமுதாயத்து இளைஞர்களுடைய நிலை என்று சொன்னால், அப்போ தொழுக முடிஞ்சா என்னாத வேகம் கிளம்ப, அவன் தொழுக மாட்டான், அது வேற விஷயம். அதுக்கு வரைக்கும் பள்ளிவாசலுக்கு வெளியே தான் நின்று பேசிக்கிட்டு இருப்பான். பள்ளவட்டியில நடந்த நிகழ்வை நான் சொல்லுகிறேன். எல்லாரும் தராய் தொழுது இருக்காங்க. ஒரு ஆஜியார் பைக்கை நிறுத்திட்டு கிழக்கு பள்ளின்னு ஒரு பள்ளி இருக்கு, அந்த பள்ளியில தராய் தொழுக போயிட்டாரு. வந்து பார்த்தா அவர் பைக்கை காணாம்.
வந்து பார்த்தா அவர் பைக்கை காணா. எங்க எங்கன்னு தேடி பார்த்தா ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி தெற்கு பள்ளின்னு ஒரு பள்ளி இருக்கு. அந்த பள்ளியில நிக்குது அந்த பைக்கு. அவர் நிறுத்தின பள்ளி கிழக்கு பள்ளி, ஆனா அந்த பைக்கு நிற்பது தெற்கு பள்ளி. உடனே அந்த ஹாஜியாருக்கே டவுட் வந்துருச்சு, நாம தெற்கு பள்ளியில நிறுத்திட்டு இங்க தொழுவு வந்தோமா, இல்ல இங்க நிறுத்தின பைக்கு தான் அங்க போயிடுச்சா அப்படின்னு அந்த ஹாஜியாருக்கே சந்தேகம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு விஷயம் என்னன்னா, நம்ம பிள்ளைங்க தான் எல்லாம் ஹாஜியார் ஃபுல்லா தக்பீர் கட்டின பிறகு நம்ம பிள்ளைங்க எல்லாம் பைக்கை மெனக்கட்டு பாருங்க, சென்ட்ரல் லாக் போட்ட அந்த பைக்கை ரெண்டு பையன் சேர்ந்து அதுக்கு மூட்டை தூக்கி இருக்கலாம், ஏதாவது துட்டாவது கிடைச்சிருக்கும். ரெண்டு பையன் சேர்ந்து மூணு நாலு பசங்க சேர்ந்து தூக்கி கொண்டு போய் மெனக்கட்டு தெற்கு பள்ளிவாசல்ல நிப்பாட்டிட்டு போயிருக்கான். அந்த ஹாஜியார் திணறணும்னு. அப்ப இந்த நோம்பு காலங்கள்ல இங்க எப்படி தெரியல, இங்க எல்லாத்தையும் சாப்பாடை கொடுத்து சகர் சாப்பாடை கொடுத்து உள்ள அழைச்சிடுறாங்க. அதனால பெரும்பாலும் இங்க எது நடந்தாலும் காம்பவுண்டுக்குள்ள ஆயிடுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் மற்றபடி தஞ்சை போன்ற நகரங்கள்ல ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க, நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன்.
இதுல படிச்ச பிள்ளைங்க காலேஜ் போயிட்டாங்களா பாருங்க, காலேஜ் எப்படி இருக்கும்னு பாருங்க. அதுல
அதுல அந்த பைக்கில் உட்கார்ந்தோடனே அந்த மூன்று முதல் சக்கரத்தை அப்படி தூக்கணுமே அதுல என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரியல.
கண்டிப்பா போயிட்டு வந்தாங்க, வாரம்
நான்லாம் யாரெல்லாம் விழுகட்டும் அவனுடைய பெடக்ஸ் உடைய.
நம்ம ஊருக்காரங்க எல்லாம் நான்
சோ கால்டு அரசியலுக்குள்ள போகாதீங்க. சோ கால்டு அரசியல்னு சொன்னா அரசியல் குறைகள் சொல்றது போய் மக்கள்கிட்ட தேவையில்லாத இந்த கட்சி கூடாது, அந்த கட்சி அவன் இவன் சமூகத்துல பேசக்கூடாது. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பின்பற்றிட்டு போயிட்டே இருக்கணும். ரெண்டாவது அக்காயிது மசாயில். அக்காயிது மசாயில் நாங்க பேசக்கூடாது, உலமாக்கள் பேசுவாங்க, உலமாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம போய் தேவையில்லாம கூடும் கூடாதுன்னு ஆர்குமெண்ட்ல கடந்துக்கிட்டோம்னா வாழ்க்கையே வீணா போயிடும். கடந்த முன்னூறு வருஷமா நம்ம பின்தங்கி போனதனுடைய ஒரு மிக முக்கியமான காரணம் இந்த ஆர்குமெண்ட் தான். உலமாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவங்களோட இணைஞ்சு. மூணாவது முன்னோர்களை குறை சொல்றது. முன்னோர்களை குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடிய உரிமை நமக்கு கிடையாது. அவங்க அவங்க காலத்துல என்ன முடியுமோ செஞ்சுட்டாங்க. நம்ம காலத்துல இப்ப என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். நாலாவது நெகட்டிவாக பேசுறது. எப்ப பேசுனாலும் நெகட்டிவாவே பேசுறது. ஏதாவது சொன்னா இது முடியுமா, இது நடக்கிற காரியமா, இதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு பேசக்கூடாது. எல்லா நிலையிலும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். ஈமானுங்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், இஸ்லாம்ங்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், இபாதத்துங்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷனை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு விளங்கிறாது, ஆனா எது விளங்குதோ அதை உள்ளத்துல ஆழமா பதிய வச்சுக்கணும். சோ நாலாவது அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய விஷயத்துல மிக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, அஞ்சாவது மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொன்னா அது இந்திய உருவாக்கத்துல நம்முடைய பங்களிப்பு என்ன, இந்தியாவுடைய வளர்ச்சியில நம்முடைய பங்களிப்பு என்ன, ரொம்ப ஆழமாக நீங்க விளங்கிக்கணும். இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய கான்ஸ்டியூஷனை கொண்ட அரசியலமைப்பு கொண்ட நாடு இந்தியா. இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் யாருன்னு சொல்லுங்க பாக்கலாம், யாரா சொல்லுங்க. இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் யார் சொல்லுங்க. பசங்க சொல்லணும், மாணவர்கள் தான் சொல்லணும். சொல்லுங்க பாக்கலாம், யாரா சொல்லுங்க. இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் யார்?
சொல்லு சொல்லு சொல்லலாம்.
ஆ, கரெக்ட் தான். சொல்லு சொல்லு, தைரியமா சொல்லுமா.
சொல்லுங்க. ஏன்னா வரலாறுகள் மிக முக்கியமானது. நான் வந்து உங்க மேல உங்க மேல வந்து இத ஃபீல் பண்ணல, பொதுவாக நான் என்ன நினைச்சு சமூகத்தை நினைச்சு வருத்தப்படுறேன். இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் டாக்டர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவங்க தான் இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர். அவங்க தான் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் கொண்டு வந்தாங்க. இப்போ உள்ள பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஒன்றிணைச்சது அவங்க தான். ஐஐடியை கொண்டு வந்தது அவங்க தான். ஐஐஎம் கொண்டு வந்தது அவங்க தான். எல்லா விதமான இந்திய கட்டமைப்புக்கும் கல்வியுடைய கட்டமைப்புக்கும் மிக முக்கியமாக காரணமாக இருந்தவங்க டாக்டர் அபுல் கலாம் ஆசாத். தயவு செய்து வரலாறு படிங்க. வரலாறுகளை படிக்கலைன்னா வரலாறுகளை உருவாக்கவும் முடியாது, இருக்கிற வரலாறை பாதுகாக்கவும் முடியாது. இன்னைக்கு இப்ப நமக்கு தெரியல, நல்லா யோசிச்சு பாருங்க. டாக்டர் அபுல் கலாம் ஆசாத் நமக்கு தெரியல, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் நமக்கு தெரியல. ஆனா இத்தனை ஆண்டுகள் அவங்க பாடத்துல இருந்தாங்க. இன்னைக்கு பாடத்திட்டத்திலையும் இல்லை, பாடத்திட்டத்தில் எடுக்கப்பட்டாங்க, பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டாங்க. அவ்வளவு பெரிய இந்தியாவுடைய மிகப்பெரிய ஆளுமை பாடத்திட்டத்துல இன்னைக்கு இல்ல. இது யாரு நீங்க படிப்பீங்க? யோசிச்சு பாருங்க நீங்க. அதனாலதான் சொல்றேன், வரலாறுகளை படிங்க. வரலாறுகளை படித்த சமூகம் மட்டும்தான் வரலாறுகளை உண்டாக்கவும் முடியும், இருக்கிற வரலாறை பாதுகாக்கவும் முடியும். வரலாறு தெரியாத சமூகத்தினால் வரலாறை உண்டாக்கவும் முடியாது, இருக்கிற வரலாறை பாதுகாக்கவும் முடியாது. நான் ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் சொல்றேன், இளம் வாலிபர்கள் ரொம்ப இந்த ஜோக்கா நினைச்சு கொள்ளக்கூடாது. இப்படியே போனுச்சுன்னா அடுத்த பத்து வருஷத்துல நம்ம எல்லாம் அடிமைகளா தான் இருப்போம். நல்லா பாதுகாக்கணும். உணர்ச்சி வசப்பட தேவையில்லை, அறிவு வசப்படணும். நிதானமாக யோசிச்சு பாருங்க. இந்த இந்திய வளர்ச்சியில, இந்த இந்தியாவுடைய உருவாக்கத்துல முஸ்லிம்களுடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு. உடல், பொருள், ஆவி, உயிர், சொத்து, சுகம் எல்லாத்தையும் இழந்துதான் இந்த இவ்வளவு பெரிய ஜனநாயகத்தை உருவாக்கி இருக்கிறோம். நம்ம நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல காந்தி நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழைப்பு இயக்கம் இந்தியாவில் உருவாக்கினார் பிரிட்டிஷுக்கு எதிராக. அந்த நேரத்துல இருபது கோடி ரூபாய் பணம் கொடுத்து உதவியது இஸ்லாமிய சகோதரர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நேஷனல் ஆர்மியை இந்தியாவில் உருவாக்கும் போது பிரிட்டிஷுக்கு எதிராக இருபத்தி ஏழு பர்சன்ட் இஸ்லாமிய வாலிபர்கள் முன்வரிசை நின்னாங்க. அந்த நேரத்துல சொல்லப்பட்ட வார்த்தை தான் பாரத் மாதா கி ஜெய். அந்த வார்த்தை இருக்குது, இவர் வீடு வீடா பிச்சை எடுத்தார் போய், உங்களுக்கு சொத்து இருந்தா கொஞ்சம் கொடுங்க, நான் படம் அமைக்கிறேன் பிரிட்டிஷுக்கு எதிராக, நீங்க செலவு செலவுக்கு உதவி செய்யுங்கன்னு கொடுத்தார். வீடு வீடா போய் யாசகம் கேட்டார். அப்ப ஒரு பெண்மணி வந்தாங்க, ஒரு இஸ்லாமிய பெண்மணி. இந்த பெண்மணி தன் மகனை கொண்டு வந்து கொடுத்து, இந்த மகனை கூட்டிட்டு போங்கன்னு சொன்னார். பதினேழு வயது வயது மகன், பதினேழு வயது மகனை கூட்டி போங்க, போருக்கு கூட்டி போங்கன்னு சொல்றாங்க. அவர் சொன்னா, இல்ல தாயே, உங்களுக்கு ஒரு மகன் தான் கஷ்டம். இல்ல இல்ல, நீங்க கூட்டி போங்க, உங்களுக்கு உங்களோட வச்சுக்கோங்க. அந்த யுத்தம் நடக்குது, நேஷனல் ஆர்மி பிரிட்டிஷுக்கு எதிராக போர், தோத்து போறாங்க.
அந்த மகன் இறந்து போன மகனை, அந்த மகன் ஷஹீத் ஆயிட்டான் அந்த யுத்தத்துல. தன் மகனை தூக்கிக்கிட்டு வர்றார், தாய்கிட்ட வர்றார். வந்து, தாயே என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரே மகன், அந்த ஒரு மகனையும் போர்ல இழந்துட்டான், அவங்க வாழ்க்கை என்னவாகும் கேட்டாங்க. அந்த அம்மா அழுதுச்சு. அழுதும் போது சுபாஷ் சந்திர போஸ் திரும்பி கேட்டாரு, ஏன் தாயே அழுகுறீங்க, உங்க மகன் இறந்துட்டானா? இல்ல, எனக்கு ஒரு மகன் தான் இருக்கிறான், அதை நினைச்சு நான் வருத்தப்படுறேன். எனக்கு பத்து மகன் இருந்தா பத்து மகனையும் உங்களோட நான் அனுப்பியிருப்பேன் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்குன்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன வார்த்தை தான் பாரத் மாதா கி ஜெய். இதை யார் சொல்றா தெரியுமா? சிஎம், நம்முடைய கேரளாவுடைய சிஎம் பினராயி விஜயன் பேசுறாரு, சமீபத்தில் மீட்டிங்ல பேசியிருக்காரு. எப்படி இந்த வார்த்தை வந்துச்சு? ஜெய்ஹிந்த்ங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்துச்சு? பாரத் மாதா கிங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்துச்சு? இந்த இளைஞர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில உங்க பங்களிப்பை நீங்க அதிகப்படுத்தணும். போதைகள்ல, சுகபோகத்துல, இந்த மீடியாக்கள்ல, இந்த படங்கள்ல நீங்க மூழ்கிட்டீங்கன்னா அடுத்த பத்து இருபது வருஷத்துல அடிமைகள் தான் இந்த இந்தியாவில் இருக்கணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த நாடு நம்முடையது, இந்த நாட்டு மக்கள் நம்முடையது, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் செலவழித்து இவ்வளவு பெரிய ஜனநாயகத்தை உருவாக்கி இருக்காங்க. இந்த நாடு சாதாரணம் இல்லை. இது ஒரு நாடு கிடையாது, இது ஒரு சப்கான் துணை கண்டம். இது ஒரு நாட்டுக்கும் துணை கண்டத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரு நாடுங்கிறது ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், ஒரு இறை நம்பிக்கை இருக்கணும். ஆனா இந்தியாங்கிறது உலகத்திலேயே பெரிய ஜனநாயகம், உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு. இந்த பெரிய ஜனநாயக நாட்டுல ஆயிரத்தி இருபத்தி நாலு மொழிகள் இருக்கு, பதினாலு பெரிய மதங்கள் இருக்கு, பல கலாச்சாரங்கள், பல நம்பிக்கைகள், பல மத கோட்பாடுகள் எல்லாம் இருக்கு. ஆனா எல்லாமே இருந்தாலும் யூனிட்டி அண்ட் டிவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற ஆழமான கருத்தியலோடு சகோதர மக்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இதை வலிமைப்படுத்தணும்னா இளைஞர்கள் தயவு செய்து நீங்க முன்ன வரணும். அதற்கு அஞ்சாவதாக நீங்க செய்ய வேண்டியது வரலாறுகளை படிங்க, வரலாறுகளை படிங்க, இந்த நாட்டினுடைய வரலாறை படிங்க, நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை படிங்க. நீங்க படிச்சா மட்டும்தான் உங்க உரிமைகளை அடைய முடியும். நீங்க படிச்சா மட்டும்தான் உங்க சுதந்திரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. இல்லைன்னா திரும்ப திரும்ப வாழ்க்கை முழுக்க போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அங்க போராட்டம், இங்க போராட்டம், இங்க போராடிக்கிட்டே இருக்க வேண்டியது. அதிகாரத்துக்கு வராம, ஆளுமைகளாக நம்மளை மாற்றிக்கொள்ளாம சமூக எழுச்சி வராது. இது அஞ்சாவது. ஆறாவது, நாட்டினுடைய வளர்ச்சியில பங்கு பெறக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்தியாவுல ஒரு கமிஷன் போட்டாங்க. இந்த கமிஷனுக்கு பேரு மண்டல் கமிஷன் பேரு. இந்த கமிஷனுக்கு பேர் என்ன? மண்டல் கமிஷன். இந்த கமிஷன் எதுக்கு போட்டாங்கன்னா, இந்தியாவில வாழக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்கள், தலித் மக்கள், மலைவாழ் மக்கள், ஷெட்யூல் கேஸ்ட் அண்ட் ஷெட்யூல் ட்ரைப்னு சொல்லுவாங்க. தலித் மக்கள், மலை மலையில வாழக்கூடிய மக்கள், இந்த ரெண்டு மக்களுமே இந்தியாவுல மிகவும் பலகீனமாக இருக்காங்க. கல்வியில, சமூக நிலையில, வேலை வாய்ப்புல எல்லாத்துலயும் இவங்க பலகீனமா இருக்காங்க. இவங்களை பலப்படுத்தாத வரைக்கும் இந்தியாவை பலப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்தியா முழுக்க ஆய்வு செய்து ஒரு கமிஷன் போட்டு அந்த கமிஷனுக்கு மண்டல் கமிஷன் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும், நூறு பேர்த்துல இருபத்தி ஏழு பேர் அவங்கள உள்ள கொண்டு வரணும், அப்பதான் இந்த நாடு வளரும் அப்படின்னு கொடுத்தாரு. எப்ப?
எப்ப கொடுத்தாரு? நைன்டீன் செவன்டி நைன்ல. ஓகே, இந்த கமிஷன் கொடுத்த பிறகு அங்க இருக்க இதெல்லாம் வாலிபர்கள் நீங்க கத்துக்கணும். இந்த நாட்டை வலிமைப்படுத்தணும், இந்த நாட்டுடைய பங்களிப்பை நம்ம அதிகப்படுத்தணும்னா லேர்ன் சம்திங், எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளணும். அப்பதான் உங்களால நிக்க முடியும். இல்ல நிக்க முடியாது. என்னன்னே தெரியாம நீங்க எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க? என்னன்னே தெரியாம எப்படி சுதந்திரத்தை அடைவீங்க? என்னன்னே தெரியாம உங்க உரிமைகளை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? பெற்றுக்கொள்ள முடியாது. வாலிபர்கள், நீங்க இளம் பசங்க இல்லை, எல்லாம் சின்ன சின்ன பசங்க இல்லை, எல்லாத்துக்கும் வயசு இன்னும் பத்து வருஷத்துல எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடும், எல்லாம் புள்ள பத்துருவீங்க இன்னும் பத்து வருஷத்துல. காலங்கள் வேகமா போகுது, காலங்கள் வேகமா போகுது. நிதானமா யோசிங்க. உங்க நேரம் காலங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க, லைஃபை இழந்துடாதீங்க, இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கிறாதீங்க, திரும்பி வெளிவர முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்லா. இந்த கமிஷன் போடப்பட்டு இந்தியா முழுக்க பெரிய போராட்டம் நடந்துச்சு. பார்லிமெண்ட்ல ஒரு கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ரிசர்வேஷன் கொடுக்கணும்னா பார்லிமெண்ட்ல பில் பாஸ் பண்ணுவாங்க. அதுல மூணு மூணுல ரெண்டு பகுதி மக்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உயர்ஜாதி மக்கள் ஏற்றுக்கொள்ளணும். போராட்டம் இந்தியா முழுக்க போராட்டம் நடக்குது, ஒத்துக்கொள்ளல, கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது போராட்டம். எத்தனை வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை பதினாலு வருஷம் போராடினாங்க அந்த மக்கள். எத்தனை வருஷம் போராடினாங்க? பதினாலு வருஷம் போராடி நைன்டீன் நைன்டி டூல ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டுச்சு, இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு மாஷா அல்லாஹ் இந்தியாவுல அந்த நைன்டீன் நைன்டி டூக்கு பிறகு முல்லை அப்படியே ஒரு ரவுண்டு போகும். இங்க இருக்கக்கூடிய ஆட்சியர், இங்க இருக்கக்கூடிய தாசில்தார், இங்க இருக்கக்கூடிய பிஇஓ, இங்க இருக்கக்கூடிய தாசில்தார், இங்க இருக்கக்கூடிய ஆர்ஐ எல்லாம் யாருன்னு பாருங்க, அவங்க தான் தன்னை வலுப்படுத்தி கொண்டாங்க, தன்னை கட்டமைச்சு கொண்டாங்க. சகோதர மக்கள், நம்ம சகோதரர்கள் தான், அவங்க தொப்புள் கொடி உறவுகள் தான், அவங்க வலுப்படுத்தி கொண்டாங்க. நமக்குன்னு இந்தியாவுல சில கமிஷன் போடப்பட்டுச்சு. யாராவது சொல்ல தெரியுமா எத்தனை கமிஷன் இந்தியாவில் நமக்கு போட்டிருக்காங்க? ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுல சச்சார் கமிட்டி. ஓகே, நீதிபதி சச்சார் அவர்கள் இந்தியா முழுக்க பயணிச்சு அவர் சொன்னாரு, எழுநூறு வருஷம் இந்தியாவை ஆண்ட இஸ்லாமிய சமூகம் கடந்த எழுபது ஆண்டுகளில் mentally, physically, socially, economically, educationally, politically எல்லாத்துலையும் பின்தங்கிட்டாங்க. இவங்க பின்தங்கிறது பெரிய ஆச்சரியம் இல்ல, அந்த விழிப்புணர்வே இல்லாம இருக்கிறாங்கன்னு வருத்தப்பட்டார். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுல அவர் கமிஷன். திரும்பி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரங்கநாதன் மிஸ்ரா கமிட்டி, திரும்பி ரெண்டாயிரத்தி பத்துல குண்டு கமிட்டி, திரும்பி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல மாதவ மேனன் கமிட்டி. நாலு கமிஷன் நமக்காக போட்டாங்க. என்னைக்காவது நாங்க படிச்சிருக்கோமா? என்னைக்காவது அதை பத்தி நாங்க யோசிச்சிருக்கோமா? பதினாலு வருஷம் நைன்டீன் நைன்டி செவன்டி நைன்ல போடப்பட்ட கமிஷனை பதினாலு ஒரே கமிஷன் பதினாலு வருஷம் போராடி நைன்டீன் நைன்டி டூல பெற்றுக்கிட்டாங்க இந்த மக்கள்.
ஆனா எங்களுக்கு நாலு கமிஷன் போட்டாங்க, ஒரு கமிஷன் பேர் கூட எங்களுக்கு தெரியாது. அதை பத்தி எந்த விழிப்புணர்வுமே எங்களுக்கு இல்லை. ஒரு சமூக மாற்றம் எப்படி ஏற்படும்? இங்க எல்லாத்துக்கும் கவலை இருக்குது, எல்லாரும் கவலைப்படுற சமூகத்தை பத்தி யோசிக்கிறோம், திங்க் பண்றோம், செலவழிக்கிறோம். ஆனா நீண்ட பயணம் இருக்குதா? கடின உழைப்பு இருக்குதா? நேர்மறையான சிந்தனைகள் இருக்கா? தொடர் முயற்சி இருக்குதானா? இல்லை. மாற்றங்கள் எப்படி ஏற்படும்? ஏற்படாது. வாலிபர்கள் ரொம்ப ஆழமா புரிஞ்சுங்க. This is your turn. இது உங்களுடைய காலம், இது உங்களுடைய காலம். உணர்ச்சி வசப்படாதீங்க, கோவப்படாதீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் பொறுமையாக இருங்கள். என்ன நடந்தாலும் பொறுமையாக இருங்கள். இஸ்பிரு வஸாபிரு, உங்களுக்குள் சகித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்குள் இணைப்பை ஏற்படுத்துங்கள், உங்களுக்குள் ஒற்றுமை ஏற்படுத்துங்கள். வராபித்து, உங்களை தயார் செய்யுங்கள். கல்வி, பொருளாதாரம், சமூக நிலை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி. இனிமே முஸ்லிம் கம்யூனிட்டி வளர்ச்சி, முஸ்லிம் சமூக வளர்ச்சின்னு பேசக்கூடாது. இனிமே நாட்டு வளர்ச்சி, நாட்டு பாதுகாப்பு, நாட்டு உருவாக்குங்கிற ஆழமான கருத்தியலை நோக்கி பயணிக்க வேண்டிய மிக முக்கியமான காலத்துல நம்ம இருக்கிறோம். நான் ரொம்ப ஆய்வின் அடிப்படையில் உங்கள்கிட்ட நான் பேசுறேன்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.